மரண பாலைவனத்தில் ஒரு குட்டி உயிரின் அன்பு கதை. ஆஸ்திரேலியா பாலைவனத்துல ஒரு சின்ன உயிர் பில்பின்னு ஒரு குட்டி பாலைவன விலங்குங்க. அதுக்கு ஒரே ஒரு நோக்கம், எப்படியாவது ஒரு பழம் கிடைக்கணும், கொஞ்சம் சாப்பாடு கிடைக்கணும். ஆனா அது தேடி போய்கிட்டு இருக்கும்போதே பின்னால ஒரு பெரிய காயினா, ஒரு பாம்பு மாதிரி பெரிய உயிர் அதை துரத்தி வருது. அப்போ ஓடிக்கிட்டே இருந்த பில்பி திடீர்னு ஒரு ஆல்பட்ராஸ் பறவை குஞ்சு, அதாவது கடல் பறவை தலைகீழா விழுந்து கிடக்கிறத பார்த்தான். அந்த குட்டி குஞ்சால தன்னோட தலையை தூக்கவே முடியல. பில்பிக்கு கொஞ்ச நேரம் குழப்பம், நான் எனக்கே சாப்பாடு கிடைக்காம தவிக்கிறேன், இன்னொரு உயிருக்கு உதவணுமான்னு. ஆனா மனசு கசக்குது. அப்படியே அந்த குஞ்சுவை நேராக்கி நிறுத்துறான். அதுக்கப்புறம் அந்த குட்டி பறவை பில்பியோட பின்னாடியே அவன் போற இடமெல்லாம் அவனை பின்தொடருது. பில்பி எவ்வளவு ட்ரை பண்றான் தெரியுமா அந்த குட்டி கிட்ட இருந்து தப்பிக்க? ஒரு வாட்டி டிங்கோஸ் கூட்டம் பின்னாடி துரத்துது, இன்னொரு வாட்டி பீரானா மீன் இருக்கிற ஏரிக்குள்ள விழ போறான். அப்புறம் முள்ளான எகிட்னா கூட்டம் வேற வழியில நிக்குது. அதோட முதலைங்க நிறைஞ்ச ஏரியா கிடக்கணும். ஈமு பறவைகள் கூட்டத்துல சிக்கிக்கிறான். ஒரு பெரிய சுறா கூட அவனை விழுங்க பாக்குது. காட்டுத்தீயில இருந்து கஷ்டப்பட்டு தப்பிக்கிறான். இவ்ளோ ஆபத்துலயும் பில்பி அந்த குட்டியை விட முடியல. அவனுக்கே தெரியாம அவன் அந்த பறவைக்கு ஒரு அப்பா மாதிரி ஆகிடுறான். அப்படியே ஒரு நாள் அவங்க ஒரு பெரிய கடலுக்கு பக்கத்துல இருக்கிற உயரமான குன்றோட விளிம்புல வந்து நிக்கிறாங்க. காற்று பயங்கரமா வீசுது. பில்பி முடிவு செய்யறான், இப்போ இந்த குட்டி தன்னால பறக்க முடியும், இனிமே நான் அவளுக்கு தேவையில்லைன்னு. அதுக்காக அவளை அங்கேயே விட்டு போறான். ஆனா திடீர்னு ஒரு பெரிய கடல் கழுகு வந்து அந்த குட்டியை கடத்திட்டு போகுது. அதை பார்த்த பில்பி கலங்கிடுறான். அவனுக்குள்ள தைரியம் வருது. குன்றின் மேலிருந்து தள்ளி விழுந்து பறவை மேல பாயிறான். போராட்டத்துல பறவை குஞ்சு கழுகோட கையில இருந்து கீழே விழுது. பில்பி உடனே கீழே பாய்ந்து அவளை காப்பாத்துறான். அவளை பக்கத்துல இருக்கிற குன்றின் ஓரம் நோக்கி தள்ளி விடுறான். அவ பாதுகாப்பா விழுறா. ஆனா பில்பி கீழே விழுந்து போறான். அப்போ ஒரு பெரிய காற்று அவனுக்கு மீண்டும் மேலே தூக்கி வருது. அவங்க ரெண்டு பேரும் கட்டி அணைச்சுக்கிறாங்க. அந்த பறவை இப்போ தன்னால பறக்க முடியும். அவளுக்கு தன்னம்பிக்கை வந்துருச்சு. கடைசியில காலம் கடந்து போகுது. அந்த குட்டி இப்போ பெரிய அல்பட்ராசா வளர்ந்துட்டா. அவள் மீண்டும் அந்த குன்றுக்கு திரும்பி வர்றா. அவளோட பக்கத்துல பில்பியும் அவனும் உயிரோட சந்தோஷமா இருக்கிறான். ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பாடு தேடி சுகமா வாழ்றாங்க. இந்த கதை என்ன சொல்ல வருதுன்னா, உண்மையான அன்பு, தியாகம், தைரியம் இதெல்லாம் உயிரினம் வேறையா இருந்தாலும் உணர முடியும்னு தான்.